தனுர் ராசி அன்பர்களே, தை மாதம் உங்களுக்கு நேரடியாக பணவரவு தரக்கூடிய மாதம்னு சொல்லலாம். நிறைய பேர் இந்த ஒரு விஷயத்தை பலனாக எதிர்பார்த்து இருப்பீங்க. ஆனால் அந்த பண வரவுன்றது இந்த மாதத்திலே யாருக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் தனுர் ராசிக்குன்னு சொல்லலாம். இன்னும் சில பேருக்கு கிடைக்கிற யோகம் இருக்கிறது. எதனால் அப்படின்னு பார்க்கும்போது, குரு ராசியை பார்த்துட்ருக்கார். அதனால் அவர் உங்களை வசதியாக இருக்க வைக்கணும், சுகவாசியாக இருக்க வைக்கணும், குதூகலமாக சந்தோஷமாக இருக்க வைக்கணுன்றதுக்கான எல்லா முயற்சியும் பண்ணுவார். யாருக்கெல்லாம் எனக்கு பணம் வந்தால் தான் நான் என்னுடைய தேவைகள்லாம் அடைய முடியும், பணப்பற்றாக்குறை, பணத்தடை, பணமுடை தான் எனக்கு பிரச்சனைன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் பணம் வந்து சேரும். தனஸ்தானம் அபிவிருத்தி ஆகிறது, தனஸ்தானம் வலுத்து இருக்கிறது. நிறைய கிரகங்கள் அங்கே சேர்ந்துருக்கிறாங்க. ஜீவனாதிபதி தனஸ்தானத்தில் இருக்கார், வேலை மூலமாக பணம் வரலாம். புதனாக இருக்கார், அப்போ பிஸ்னஸ் மூலமாக பணம் வரலாம். சூரியன் பாக்யாதிபதி தனஸ்தானத்தில் இருக்கார், அப்பா வழியில் பணம் வரலாம், அரசாங்கம் மூலமாக பணம் வரலாம். சுக்கிரன் தனஸ்தானத்தில் இருக்கார், அப்போது நீங்கள் கற்றுக்கொண்ட கலைகள் மூலமாக உங்களுக்கு பணம் வரலாம். செவ்வாய் தனஸ்தானத்தில் உச்சபலத்தோடு இருக்கார், பூர்வீக சொத்து மூலமாக பணம் வரலாம். சிறுக சிறுக சேமித்த பணம் பெருந்தொகையாகி கைக்கு வரலாம். நீங்கள் யாருக்கோ கடனாக கொடுத்த பணம் திரும்ப வரலாம். தொலைத்து விட்ட பணம், விரயமாக்கி விட்ட பணம் கூட திரும்ப கை வந்து சேரலாம். இப்படி பல வகையில் அதற்கான காரணம் இருக்கிறதுனால தான் நம்ம சொல்கிறோம். ஒவ்வொரு பலனையும் கிரகம் தொடர்பு படாமல் நம்ம சொல்கிறது கிடையாது. கணித்து இந்த கிரகம் இங்கே இருக்கிறதுனால இந்த பலன் இவருக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அப்போ துல்லியமாக நடந்துருமா அப்படின்னு கேட்டால், நம்ம பொதுவாக இப்போ ராசிக்கு பலன் சொல்கிறோம். அப்போது இதை பார்த்து என்ன யூஸு, துல்லியமாக நடக்காது அப்படி கிடையாது. அந்த சதவிகிதம் இப்போ இதோடு சேர்ந்து நல்ல தசாபுக்தி நடந்தால் இதற்கு இன்னும் பலம் அதிகம், 70% பலன் கிடச்சிரும் சொல்லலாம். சுயஜாதகமாக நன்றாக இருந்தால் 100% அவங்களுக்கெல்லாம் பலன் கிடச்சிரும். அப்போ இந்த மூன்றும் சேரும்போது மூன்றுமே நல்லா இருந்ததுன்னா 100%, ரெண்டு நல்லா இருந்ததுன்னா 70%, மற்ற ரெண்டுமே சாதகமாக இல்லைன்னாலும் கூட இப்போ சொல்கிறது 30% உங்களுக்கு பலன்களை கட்டாயம் தரும். அதனால் தனுராசியில் இருக்கக்கூடியவர்கள் பணவரவு கிடைக்க பெறுவீர்கள். இது இந்த மாதத்தில் பிரதானமான பலனாக சொல்லலாம். குடும்ப ஒற்றுமை, சந்தோஷம் மேலோங்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அதிகமாக மெனக்கெட்டுட்டீங்க, பாடுபட்டுட்டீங்க, உழைத்துட்டீங்க, போராடிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ அது பலன் உங்களுக்கு தரும்.
நீங்கள் பாடுபட்டதற்கான பலன்களை அடையக்கூடிய மாதம்னு சொல்லலாம். அதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் சந்தோஷமாக இருக்கலாம். மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள் நிறைவேறக்கூடிய மாதம்னு சொல்லலாம். கணவன் மனைவியிடையே வந்து பிரச்சனை இருக்கிறது, அல்லது யாருக்கோ ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது, யாரோ ஒருத்தர் வந்து தன்னுடைய ஃபேமிலி சம்பந்தமாக ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்கன்னா அதெல்லாம் இப்போது சரியாகும். அப்படியாக இந்த மாதம் பணவரவு, குடும்ப ஒற்றுமை, மனதில் இருக்கக்கூடிய நல்ல ஆசைகள் நிறைவேறுவது, இதெல்லாம் உங்களுக்கு பலன் தரப்போகிறது. அப்போது பண வரவு வேலை மூலமான வேலை நல்லா நடக்கும்னு அர்த்தம். பிஸ்னஸ் மூலமான பிஸ்னஸ் நல்லா போகும் அப்படின்றது அர்த்தம். அப்போது பூர்வீக சொத்துன்னு சொன்னால் அது சம்பந்தமான விஷயங்கள் நல்லா போகுன்றது அர்த்தம். இதிலிருந்து கிளைகளாக மற்ற பலன்களை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். கவனமாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் உங்களுடைய பேச்சிலையும் கைக்கு வந்த பணத்தை செலவு பண்ணுறதுலையும் கவனமாக இருக்கும். பேச்சு வந்து நீங்கள் யாராவது உங்களுக்கு வந்து ஏதாவது கேட்டால் தான் சொல்லணும், நீங்களாக போய் எதையும் மற்றவர் இடத்துல சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். ஜாஸ்தி பேசக்கூடாதுன்னு எடுத்துக்கலாம், இன்னும் ஈஸியாக சொல்லணும்னு. பணம் செலவு பண்ணுறதுன்னும் போது கொஞ்சம் ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி அப்படி ஸ்லோ பண்ணி எவ்வளோ செலவு பண்ணணுமா வேண்டாமா, எவ்வளோ பண்ணணும் எல்லா இடத்துலையும் அப்படி வந்து நீங்கள் ஒரு கணக்கு பண்ணிக்கணும். இதில் கவனமாக இருந்தால் போதுமானது. இந்த தை மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது தை மாதத்தினுடைய கிருத்திகை உங்களுக்கு மிகச்சிறந்த விசேஷமான பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும்.